Indraiya News India channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலுக்கு சில வாரங்களுக்கு முன்பு தேர்தல் ஆணையர் அருண் கோயல் ஏன் ராஜினாமா செய்தார்? மூன்று உறுப்பினர்களை கொண்ட இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே காலியாக இருந்த பதவி தற்போது தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் மட்டுமே தேர்தல் குழுவில் நீடிக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலுக்கான அட்டவணை அறிவிக்கப்படுவதற்கு சில நாட்களுக்கு முன் தேர்தல் கமிஷனர் அருண் கோயல் சனிக்கிழமை ராஜினாமா செய்தார். சட்ட அமைச்சக அறிவிப்பின்படி ஜனாதிபதி திரௌபதி முர்மு திரு கோயலின் ராஜினாமை அதிகாரப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டார். அவரை பதவி விலக விடாமல் தடுக்க அரசு முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் தனிப்பட்ட காரணங்களுக்காக திரு கோயல் ராஜினாமா செய்ததாக வட்டாரங்கள் தெரிவித்து வருகின்றன. உடல்நலக் கவலைகள் தொடர்பான ஊகங்கள் விரைவாக நிராகரிக்கப்பட்டன. உயர் அதிகாரிகள் திரு கோயல் பூர்ண ஆரோக்கியத்துடன் இருப்பதாக கூறினர். கோயலுக்கும் தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமாருக்கும் இடையே கோப்பில் கருத்து வேறுபாடுகள் இருப்பதாக தேர்தல் ஆணைய வட்டாரங்கள் தெரிவித்தன. மூன்று உறுப்பினர்கள் கொண்ட இந்திய தேர்தல் ஆணையத்தில் ஏற்கனவே ஒரு காலியிடம் இருந்தது. இப்போது திரு குமார் மட்டுமே தேர்தல் குழுவில் இருக்கிறார். ஓய்வு பெற்ற அதிகாரியான திரு கோயல் பஞ்சாப் கேடரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து பேட்ச் ஐஏஎஸ் அதிகாரி. நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தேர்தல் ஆணையத்தில் இவர் சேர்ந்தார். லோக்சபா தேர்தல் தேதிகள் அடுத்த வாரம் அறிவிக்கப்படும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. எவ்வாறாயினும் திரு கோயலின் எதிர்பாராத புறப்பாடு முன்னர் எதிர்பார்க்கப்பட்ட காலவரிசையில் சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. புதிய சீஃப் எலெக்ஷன் கமிஷனுக்கான நியமன செயல்முறையானது சட்ட அமைச்சர் தலைமையிலான ஒரு தேடல் குழுவை உள்ளடக்கியது மற்றும் இரண்டு யூனியன் செயலாளர்கள் உட்பட ஐந்து பெயர்களை பட்டியலிடப்பட வேண்டும். அதைத் தொடர்ந்து பிரதமர் தலைமையிலான ஒரு தேர்வுக்குழு, பிரதமரால் பரிந்துரைக்கப்படும் மத்திய அமைச்சரவை அமைச்சர், மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் அல்லது ஒற்றை பெரிய எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோர் இறுதி வேட்பாளரை தேர்ந்தெடுக்கிறார்கள். குடியரசுத் தலைவர் தேர்வு செய்யப்பட்ட சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் அல்லது எலெக்ஷன் கமிஷனரை முறையாக நியமிப்பார். தேர்தல் ஆணையம் அல்லது தேர்தல் புறக்கணிப்பு? அருண் கோயல் தேர்தல் ஆணைய பதவியை ராஜினாமா செய்ததை அடுத்து காங்கிரஸ் கருத்து. தேர்தல் ஆணையர் அருண் கோயலின் ராஜினாமா குறித்து காங்கிரஸ் கட்சி கவலை தெரிவித்துள்ளது. ஜனநாயகத்தை சிதைக்க வழிவகுக்கும் சுதந்திர அமைப்புகளின் முறையான அழிவுக்கு எதிராக எச்சரித்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலுக்கான அட்டவணையை எதிர்பார்க்கும் முன்பே கோயல் ராஜினாமா செய்துள்ளார்.
காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே கூறுகையில், கோயலின் ராஜினாமாவை சுற்றியுள்ள சூழ்நிலைகள் குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். சுதந்திரமான அமைப்புகள் பலவீனப்படுத்தும் போக்கு நீடித்தால் இந்தியாவில் ஜனநாயகம் சர்வாதிகாரத்திற்கு வழிவகுக்கும் என்று அவர் எச்சரித்தார். கோயல் வெளியேறிய பிறகு புதிய தேர்தல் ஆணையரை நியமிப்பதில் ஏற்பட்ட தாமதம் குறித்து கார்கே கவலைகளை தெரிவித்தார். மோடி அரசிடம் தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுக்கும் புதிய நடைமுறை குறித்து கவலை தெரிவித்த அவர், இது ஆளும் கட்சிக்கும் பிரதமருக்கும் அளவுக்கு அதிகமான அதிகாரத்தை வழங்கியுள்ளது என்று அவர் கவலை தெரிவித்தார். புதிய தேர்தல் ஆணையரை தேர்வு செய்ய பிரதமர் மோடி அவர்கள் மார்ச் பதினைந்தாம் தேதி கூட்டத்தை கூட்டுகிறார். இரண்டு புதிய தேர்தல் ஆணையர்களை நியமிப்பது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி மார்ச் பதினைந்தாம் தேதி கூட்டம் நடத்திட திட்டமிட்டுள்ளார். அனுப் சந்திர பாண்டேவின் ஓய்வு மற்றும் அருண் கோயலின் எதிர்பாராத ராஜினாமா ஆகியவற்றால் ஏற்பட்ட காலியிடங்களுக்கு பதிலளிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது புதிய நியமனங்கள் உறுதி செய்யப்படும் என அதிகாரிகள் எதிர்பார்க்கின்றனர். லோக்சபா தேர்தல் அட்டவணை அறிவிக்கப்படுவதற்கு முன்னதாகவே அருண் கோயல் தனது ராஜினாமா கடிதத்தை வெள்ளிக்கிழமை அளித்தார். ஜனாதிபதி திருமதி திரௌபதி முர்மு அவர்கள் சனிக்கிழமை ராஜினாமாவை ஏற்றுக்கொண்டார். மேலும் சட்ட அமைச்சகம் அதிகாரப்பூர்வமாக திரு கோயல் வெளியேறுவதை உறுதிப்படுத்தியது. கோயல் வெளியேறியதை அடுத்து தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ் குமார் தற்போது தேர்தல் ஆணையத்தின் ஒரே உறுப்பினராக உள்ளார். இதையடுத்து பிரதமர் தலைமையிலான தேர்வுக்குழு மத்திய அமைச்சரும் மக்களவையில் காங்கிரஸ் கட்சியின் தலைவருமான ஆதிர் ரஞ்சன் சௌத்ரியுடன் இணைந்து தேர்தல் ஆணையர் பதவிக்கு இரு நபர்களை அடையாளம் காணும். அதன் பின்னர் ஜனாதிபதி தேர்தல் ஆணையாளர்களை நியமிப்பார். மார்ச் பதிமூணு அல்லது பதினாலாம் தேதிகளில் தேர்வு குழு கூடும் என்றும் மார்ச் பதினைந்தாம் தேதிக்குள் நியமனங்கள் முடிவடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஆதார வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. எலெக்ஷன் கமிஷனர் திரு அருண் கோயல் அவர்கள் கருத்து வேறுபாடு காரணமாக தேர்தல் ஆணையர் விலகினாரா, அவர் தேர்தலில் போட்டியிடுவாரா என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்கின்றன. மேற்கு வங்காள முதல்வரும் டிஎம்சி கட்சியின் தலைவருமான திருமதி மம்தா பானர்ஜி மாநிலத்தில் பாதுகாப்பு படைகளை நிலைநிறுத்துவது தொடர்பாக டெல்லி தலைவர்களின் அழுத்தத்திற்கு அடிபணியாததற்கு கோயலுக்கு நன்றி தெரிவித்துள்ளார். தேர்தல் ஆணையர்களை தேர்ந்தெடுப்பதற்கான பிரதமர் தலைமையிலான குழுவின் கூட்டம் மார்ச் பதினாலு அல்லது பதினைந்தாம் தேதி நடைபெறும் என்று வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. மார்ச் பதினைந்து அன்று நடைபெறும் கூட்டம் குறித்து அந்த குழுவில் உள்ள எதிர்க்கட்சி உறுப்பினர் ஆதிர் ரஞ்சன் சௌத்ரியிடம் அரசாங்கம் தெரிவித்தது. மார்ச் பதினாலு அன்று அவர் கிடைப்பது குறித்து அவரது அலுவலகத்திடம் கேட்டார்கள். இது கூட்டத்தை ஒரு நாளைக்கு முன்னதாகவே எடுத்துச் செல்லலாம் என்று தெரிகிறது. தற்போது குமாரை மட்டுமே உள்ளடக்கிய ஆணையம் திங்கட்கிழமை தொகுதிகள் முழுவதும் நிறுத்தப்படும் இரண்டாயிரம் பார்வையாளர்களுக்கு விளக்கம் அளிக்க உள்ளது. அதைத் தொடர்ந்து சீஃப் எலெக்ஷன் கமிஷனர் ஸ்ரீநகருக்கு செல்ல வேண்டியுள்ளது. செவ்வாய் மற்றும் புதன்கிழமைகளில் உள்ளூர் அதிகாரிகளுடன் சந்திப்புகள் திட்டமிட்ட திட்டமிடப்பட்டுள்ளன. லோக்சபா தேர்தலுடன் ஒரே நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் சட்டசபை தேர்தலையும் நடத்தலாமா என்பது குறித்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை ஆய்வு செய்த பிறகு தேர்தல் குழு முடிவு செய்யும் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை யூனியன் பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தலை நடத்துவதற்கான காலக்கெடுவை நிர்ணயித்துள்ளது. எவ்வாறாயினும் கோயலின் ராஜினாமா ஒரு அரசியல் புயலை கிளப்பியுள்ளது.